Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் அறிவிப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வர இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்போம். அதை தொடர்ந்து இப்போ ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்கக்கூடியது நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஆர்வம் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் நான் உங்களுடைய கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கமெண்ட்டில் இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சவரன் வந்து நான் கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிறேன், இந்த ஆர்பிஐயோட புது ரூல்ஸ்னால இப்போ நான் என்ன பண்ணுறது, நகையை வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஸோ ஜனவரியில் வச்சிருப்பாங்க, பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் வச்சிருப்பாங்க. ஸோ அடுத்த மார்ச்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நகையை மீட் ஆகணும். ஸோ ஒருவேளை தேர்தல் அறிவிப்புகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்துட்டா கூட நாங்கள் வந்து ரினியூவல் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு ஏதாவது வேறு வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்க அடிப்படையில் இந்த வீடியோவை அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ மெயினாக அவங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ரினியூவல் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவலையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கடந்த மாதம் ஆர்பிஐலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 புது ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்குள்ளே வட்டியும் அசலையும் கட்டி அந்த நகையை மீட் ஆகணும், அப்படி மீட்கலைங்கிற பட்சத்தில் அந்த நகை வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் அந்த அசலையும் வட்டியும் கட்டி நகையை மீட்டுட்டா கூட நீங்கள் அன்னைக்கே அடகு வைக்க முடியாது, மறுநாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறு அடகு வைக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு புது அறிவிப்பை தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ நகைக்கடன் வைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பெரும்பாலான கேள்வியாக இருக்கக்கூடியது, நம்ம தமிழக அரசுலேருந்து என்னதான் நம்ம நகைக்கடனுக்கான அறிவிப்பை கொடுத்துட்டா கூட நாங்கள் கடந்த மாதம் வச்சுட்டோம், அதாவது பிப்ரவரி மாதம் இல்லை மார்ச் மாதம் வச்சுட்டோம்னா நம்ம அடுத்த வருடம் பிப்ரவரி மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மீட் ஆகணும், எங்களுக்கு அதுக்கான வழி இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது, ரினியூவல் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கோமே, எங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சேனல் கமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கேள்வியாகவும் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ எப்படி எங்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ரினியூவல் பண்ணி வச்சிருந்தவங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கட்டி ரினியூவல் பண்ணி வச்சாங்க, அவங்களுக்குலாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடச்சிச்சு. இப்போ ரினியூவல் பண்ண முடியாத ஒரு நிலமையில இருக்கிறோம். ஸோ 3 சவரன் அடகு வச்சது அடகு வச்சதாகவே இருக்குது, எப்படி ரினியூவல் பண்ணுறது, நாங்கள் வட்டி மட்டும் கட்டுற மாதிரி இருந்தால் கூட வட்டி கட்டி நகை ரினியூவல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த ஆர்பிஐயோடைய புது விதிமுறைகளால் நம்மளால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஒரே வழி வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வேற ஒரு 2 சவரன் 3 சவரன் நீங்கள் நகை வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இன்னொரு வேற அதுக்கு தகுந்த மாதிரி 3 சவரன் புது நகையை நீங்கள் அடகு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய நகையை மீட் ஆகணும். அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வழி. அப்படி இல்லைங்கிற வகையில் நீங்கள் அந்த நகை வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்தில் விடப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த ஆர்பிஐயுடைய புது ரூல்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையும் இருந்துகிட்டு இருக்குது, ஒரு தீமையும் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ கரெக்டாக வட்டி கட்டி நீங்கள் கரெக்டாக அந்த அசலையும் கட்டி முடிக்கிறீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த நகை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். எனக்கு வேறு வழி இல்லை, எனக்கு வேறு நகையும் இல்லை, இதை மீட்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த ஆர்பிஐயோட புது ரூல்ஸ் மூலிமா நீங்கள் நகையை இழக்கிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே எப்படி இருந்தாலும் சரி, இந்த ஜனவரியில் பிப்ரவரியில் மார்ச்சில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க.
அவங்களுக்கு முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடத்துக்குள்ளே மீட்டு மறு அடகு வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் வச்சா வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ 3 சவரன் வச்சிங்கன்னா அதே 3 சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நகையை நீங்கள் அடகு வச்சு இந்த பழைய நகையை மீட்டுட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நகை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாயிடும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த நகை ஏலத்தில் வரப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் அறிவிப்புகள், இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் இன்னும் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர்களாக இருக்கட்டும், தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக தெரியப்படுத்துவாங்க. ஸோ அந்த அறிவிப்பு எப்போ வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கவலைப்பட வேணாம். ஸோ இதை போல் உங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமாகவும் வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் கமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.